This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக் ஆனியன் ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு lunch பாக்ஸ் ரெசிபி இது. முட்டையும் வெங்காயமும் இருந்தால் போதும், வெறும் அஞ்சே நிமிஷத்துல ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்திருக்கேன். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதில் ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணுறேன். கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பீஸ் பட்டை போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் முட்டையை ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு நாலு முட்டை ஆட் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா முட்டையும் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நான் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஓரளவுக்கு நல்லா குக் ஆகணும், அந்தளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ முட்டை இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை குக் பண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் உடையாமல் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் egg onion fried rice ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு lunch பாக்ஸ் ரெசிபி. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.